அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் இன்று நான் உங்களுக்கு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீட்டை கொண்டு வந்தேன் வீடு சிறியதாக இருந்தாலும் மிகவும் இடைவெளி கொண்டது வீட்டின் முன் நாற்பது அடி சாலையும் உள்ளது இந்த வீட்டில் போர்வெல் தண்ணீர் தொட்டியும் உள்ளது இரண்டு விஹெச்கேயும் கட்டப்பட்டது இந்த வீடு நூறு விழுக்காடு வாஸ்து, நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பாக கட்டப்பட்டது வீட்டின் மேல் பகுதியில் எழுபது விழுக்காடு வரை வங்கிக் கடனும் உள்ளது வீட்டில் ஒரு சிறிய வாகனம் நிறுத்துமிடமும் கொடுக்கப்பட்டுள்ளது அதில் நீங்கள் மூன்று பைக்குகளை எளிதாக நிறுத்தலாம் வீட்டின் பிரதான கதவு மரத்தால் ஆனது பெரியது மற்றும் ஒரு ஒரு உள்ளது சிறிய பூஜை அறையும் வழங்கப்பட்டது கூடுதலாக அறை திறந்த சமையலறையும் வழங்கப்பட்டது ஒரு பொதுவான பொறியியலறை இருக்கும் மாஸ்டர் மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு இணைக்கப்பட்ட பொறியியலறையும் உள்ளது குழந்தைகளின் படுக்கையறைக்கு வெளியே செலவை பகுதிக்கு ஒரு கதவும் உள்ளது மிக அருகில் உள்ளது இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி